பைப் ஸ்மோக்கர் by Martin Armstrong. பொதுவாக மழையில் நடப்பதை நான் பொருட்படுத்துவது இல்லை. ஆனால் இந்த முறை மழை சரஞ்சரமாய் இறங்கிக் கொண்டிருக்க நானோ இன்னும் பத்து மைல் தூரம் நடக்க வேண்டியிருந்தது. இதனால் முன்னால் இருந்த கிராமத்துக்கு ஒரு மைல் தூரம் முன்னதாக இருந்த ஒரு வீட்டின் அருகே நின்று தோட்டக்கதவு வழியாக உள்ளே நோக்கினேன். ஆனால் உடனே நம்பிக்கை இழந்தேன். காரணம், அந்த வீடு ஆள் அரவமற்று திரை சீலைகள் அற்ற ஜன்னல்கள் இழுத்து சாத்தப்பட்டிருந்தன. முதல் மாடியில் ஒரு ஜன்னல் மட்டும் திறந்திருக்க அதனூடே வெற்று சுவர்களும் மாடமும் நெருப்பெரிய கணப்பும் பார்வைக்கு புலப்பட்டன. அந்த தோட்டம் கூட புல் அடர்ந்த காடு போல காட்சியளித்தது. அதை தோட்டம் என்றே சொல்ல முடியாது. ஆனால் நேர் நேராக போடப்பட்டிருந்த பாதைகளும் காற்று வீசும்போதெல்லாம் புற்களின் மேல் மழை நீரை சிறகடித்து லில்லி மலர் புதர்ச்செடிகளும் அதை தோட்டம் என்றுதான் கூறின. அந்த நேரம் லில்லி மலர் புதர்களின் பின்னாலிருந்து ஒருவர் தோன்றி என்னை நோக்கி பாதையில் நடந்து வருவதைக் கண்டு எந்த அளவுக்கு வியப்படைந்து போயிருப்பேன் என்பதை நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். அவர் அங்கிருந்த ஒரே காரணத்தால் மட்டுமே நான் ஆச்சரியமடையவில்லை. அந்த கொட்டுகிற மழையில் தலையில் எதுவும் அணியாமல் எந்த நோக்கமின்றி உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டுதான் வியப்படைந்து போனேன். அவர் கொஞ்சம் குண்டாக ஒரு மத குருவை போல அங்கி அணிந்து சற்றே வழுக்கையான தலையில் சாம்பல் வண்ண முடியுடனும் சுத்தமாக சவரம் செய்து வீங்கின தலையுமாக வில்லியம் பிளேக் ஓவியங்களில் உள்ளதைப் போல தீவிர பார்வை கொண்டவராக தெரிந்தார் பெரியவர். அப்பொழுது அவரின் இரண்டு கைகளும் உணர்ச்சியற்றதைப் போல இரண்டு பக்கங்களிலும் தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். அவருடைய உடையும் அவரின் முகத்தில் அருவியென வழிந்த மழையும் அவரை மிக வினோதமாக காட்டின. அந்த மழையை அவர் சற்று கூட கண்டு கொண்டதாக தெரியவில்லை. ஆனால் நான் கண்டு கொண்டேன். அது என் தலைக்குள் ஊடுருவி முதுகுத்தொண்டை சில்லிட வைத்தது. எஸ்கியூஸ் மீ, நான் உள்ள வரலாமா?
அவர் திடுக்கிட்டு போய் புதிர் வழியும் பார்வையால் என்னுடைய பார்வையை மோதினார். உள்ளே வருவதா? ஆமாம், மழை பெய்யுதே. ஆம், மழை பொழிகிறது. உண்மைதான் ஐயா, தயவு செய்து உள்ளே வாருங்கள். தோட்டத்து கதவை திறந்து வீட்டின் வாசலை நோக்கி சென்ற பாதையில் அவரை பின்தொடர்ந்தேன். அவர் வாசலை அடைந்ததும் சற்றே வணக்கமிட்டு என்னை உள்ளே செல்ல பணித்தார். இந்த இடம் சற்று வசதி குறைவாக இருக்கும். நாங்கள் ஹாலினுள் சென்றதும் இந்த வாக்கியத்தை உதிர்த்தார். இருப்பினும் தாங்கள் உள்ளே வரலாம். இதோ இடது பக்கத்தில் முதல் கதவு. அந்த அறை சற்று பெரிதாக, கண்ணாடிகள் பொருத்தப்பட்ட தாழ்வான ஜன்னலை உடையதாக, ஒரு மேஜை, ஒரு பெஞ்ச் மற்றும் கதவருகே ஏற்றப்படாத விளக்கிருந்த சின்னஞ்சிறு மேஜை ஒன்றை கொண்டதாக, மற்றபடி வெற்றாக இருந்தது. தயவு செய்து அமரவும், அவர் பெஞ்சை சுட்டி காட்டியபடி சொன்னார். அவருடைய பணிவிலும் மொழியிலும் பழைய காலத்து தன்மை தொக்கி இருந்தது. அவர் என்னுடன் அமராமல் நேராக ஜன்னல் அருகே சென்று மழையில் நனைந்து கொண்டிருந்த தோட்டத்தை உற்று பார்த்து கொண்டு இருந்தார். அவரின் கரங்கள் உடலின் இரு பக்கங்களிலும் சோம்பலாக தொங்கிக் கொண்டிருந்தன. என்னை மாதிரி நீங்க மழையை சட்டை பண்ண மாட்டீங்க தானே? மிக்க அன்புடன் கேட்டேன். அவர் சட்டென்று திரும்பினார். அதாவது அவர் தன்னுடைய தலையை மட்டும் திருப்ப முடியாதது போலவும், அதனால் என்னை பார்ப்பதற்காக ஒட்டுமொத்தமாக உடலையும் திருப்பினார் என்ற எண்ணத்தை என்னுள் அவர் ஏற்படுத்தினார். இல்லை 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 இல்லை, அது போல் இல்லை. ஒரு வகையில் சொன்னால் நீங்கள் சுட்டிக்காட்டும் வரை அதை நான் உணரவில்லை. ஆனா நீங்க நனைஞ்சிருக்கீங்க, ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டா நல்லா இருக்குமில்ல? மாற்றுவதா? அவருடைய பார்வை என்னுடைய கேள்வியை சந்தேகப்படுவது போல் தோன்றியது. உங்களோட ஈர ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறது பத்தி சொன்னேன். என்னுடைய ஈர உடையை மாற்றுவதா? இல்லை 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 ஐயா, இல்லை. ஆடை நனைந்திருப்பின் திரும்பவும் அவை காய்ந்துவிடும். தவிர இங்கே வீட்டினுள் மழை பெய்யவில்லை அல்லவா? நான் அவருடைய முகத்தை ஏறிட்டு பார்த்தேன். உண்மையிலேயே பதில் வேண்டுகிறார் போலத்தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார் என்பது தெரிந்தது. இல்லை, இங்கே உள்ளே மழை பெய்யல என்றேன்.
நீங்க உண்பதற்கு இங்கே எதுவும் இல்லை, அவர் பணிவுடன் சொன்னார். கிராமத்திலிருந்து ஒரு பெண்மணி காலையும் மாலையும் வந்து செல்வார். ஆனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் என்னால் எதுவும் செய்ய இயலாது. அவர் தொங்கிக் கொண்டிருந்த கையை மூடி மூடி திறந்தார். உங்களுக்கு தேநீர் போன்றவற்றை தயாரிக்க தெரிந்தால் நீங்களே சமையலறை சென்று தயாரித்துக் கொள்ளலாம். நான் அதை மறுத்துவிட்டு சிகரெட் பிடிப்பதற்கு மட்டும் அனுமதி கேட்டேன். அவ்வாறே செய்யுங்கள், ஆனால் தங்களுக்கு தருவதற்கு என்னிடம் சிகரெட் இல்லை. எனக்கு முன்பு இங்கே வசித்தவர் சிகரெட் புகைப்பவர், ஆனால் நான் பைப் மட்டுமே பிடிப்பவன் என்று சொன்ன அவர் தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு பைப்பையும் பையையும் எடுத்தார். அவர் தன்னுடைய கரங்களை பயன்படுத்துவதை பார்க்க கொஞ்சம் தெம்பாக இருந்தது. நாங்கள் இருவரும் பற்ற வைத்ததும் நான் திரும்பவும் பேச்சை தொடங்கினேன். வந்ததிலிருந்து இவ்வளவு நேரமாக ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டிருந்தேன். அதாவது ஒவ்வொரு முறையும் நான் மட்டுமே பேச்சை துவங்கிக் கொண்டிருந்தேன். நான் ஏதாவது பேசவில்லை என்றால் உபச்சாரம் செய்த விசித்திரமானவர் சூழ்நிலையின் அமைதியை உடைப்பதற்கு எவ்வித முயற்சியும் செய்யாமல் கரங்கள் இரண்டு பக்கங்களிலும் தொங்க தோட்டத்தையோ என்னையோ வெறித்து கொண்டு இருந்தார். அந்த வெற்று அறையை பார்வையால் துழாவியபடி, நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்க குடியேறினீங்க இல்லையா என்று கேட்டேன். குடி வந்ததா? அவர் சற்றே திரும்பி தன் தீவிரமான விரும்பத்தகாத பார்வையை என் மேல் வீசினார். இந்த வீட்டில் குடி வந்ததை பத்தி கேட்டேன். இல்லை, அப்படி இல்லை ஐயா. நான் இந்த வீட்டில் சில வருடங்களா இருக்கிறேன். அல்லது இப்படி கூட சொல்லலாம், நான் இங்க சுமார் ஒரு வருட காலமா இருந்து வருகிறேன். அதற்கு முன்னால் வேறொருவர் இந்த வீட்டில் ஐந்து வருடம் வசித்தார். ஆ, அவர் காலமாகி ஏழு மாதங்களாகிவிட்டன. ஆம், அது உண்மைதான். அப்பொழுது ஒரு மெலிதான புன்சிரிப்பு அவருடைய முகத்தை அடியோடு மாற்றிவிட்டது. நீங்கள் என்னை நம்ப மாட்டீர்கள். திருமதி பெல்லோஸ் கூட நான் இங்கே ஏழு மாதங்களாக இருப்பதாக சொன்னாள் என்றார். நீங்க அதுபோல சொன்னால் அதை ஏன் நம்பாம இருக்கணும் என்று பதிலளித்தேன். அவர் என்னை நோக்கி சில அடிகள் எடுத்து வைத்து தன்னுடைய வலது கையை தூக்கினார். நான் தயக்கத்துடன் அதை பற்றினேன். அது கனமாக, உணர்ச்சியற்று, சில்லென்று ஒரு விரும்பத்தகாத உணர்வை என்னுள் ஏற்படுத்தியது.
நன்றி ஐயா, மிக்க நன்றி. நீங்கள்தான் முதல் ஆள். உண்மையிலேயே நீங்க தான் முதன் முதலாக. அவர் வாக்கியத்தை முடிக்கும் முன்பே நான் கையை விட்டுவிட்டேன். அவர் அநேகமாக தன்னைத்தானே மறந்து போன ஒரு நிலையில் மூழ்கிவிட்டது போல் தெரிந்தது. பிறகு அவர் திரும்பவும் பேசினார். எனக்கு முன்பு இங்கே வசித்தவரின் ஒன்றுவிட்ட சகோதரர் இந்த வீட்டை அவரிடம் விட்டுவிட்டு செல்லாமல் இருந்தால் யாவுமே நலமாக இருந்திருக்கும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. அவர் முன்பிருந்த இடத்தில் சுகமாக வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு மதகுரு என்பதை அறிவீர்களாக. அவர் தன் கைகளை மூடி மூடி திறந்தபடி தன்னைத்தானே கட்டிக்கொண்டார். இதுதான் அவருடைய ஆடை. திரும்பவும் அவர் தன்னை மறந்த நிலையில் தொலைந்து போக மதகுருவின் ஆடைக்குள்ளிருந்த அவருடைய தேகம் மட்டும் தன் முன் நின்றிருந்தது. திடீரென அவர் பாவ மன்னிப்பில் தங்களுக்கு நம்பிக்கை உள்ளதா என்று கேட்டார். பாவ மன்னிப்பா? அதாவது மத சம்பந்தமான அர்த்தத்திலா கேட்கிறீங்க என்று நான் கேட்டேன். அவர் ஓரடி முன்னெடுத்து வைத்து என்னை தொட்டுவிடும் அளவுக்கு நின்றார். நான் சொல்ல வருவது என்னவெனில், அவர் குரலை சற்று தாழ்த்தி தீவிரமாக பார்த்தபடி, ஒரு பாவத்தை அல்லது ஒரு ஒரு குற்றத்தை மற்றவரிடம் உரைப்பதன் வாயிலாக நிம்மதி பிறக்கும் என்பதை நம்புகிறீர்களா என்று கேட்டார். அவர் என்ன சொல்ல போகிறார்? அந்த அப்பாவி பிராணி எதுவும் சொல்ல வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவர் தன்னுடைய கேள்வியை இறைஞ்சுகிற தொனியில் கேட்டதால் அதை மறுத்துவிடும் நினைப்பை கைவிட்டு விட்டேன். ஆமாம், அது பத்தி பேசுறதுல மனபாரத்தை குறைச்சிடலாம் என்று பதிலளித்தேன். தாங்கள் மிக்க கருணை உள்ளம் கொண்டவர் ஐயா, அவர் மெலிதான வணக்கத்துடன் சொன்னார். பிறகு அவர் தன் ஒரு கரத்தை சிரத்தையின்றி உயர்த்தி கீழே போட்டார். ஆனால் தாங்கள் பொறுமையுடன் கேட்பீர்களா? தையல் கடை ஒன்றில் நிற்கும் மாதிரி பொம்மை போல அவர் என் பக்கத்தில் நின்றிருந்தார். அவருடைய கால்கள் என்னுடைய கால் முட்டிகளை தொட்டு கொண்டிருந்தன. அந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக வந்தது எனக்கு ஒரு மாதிரியாக பட தள்ளிவிட்டு விடலாம் போல தோன்றியது. நீங்க அந்த இடத்துல உட்காரலாமே என்று நான் அமர்ந்திருந்த பெஞ்சின் மறுமுனையை சுட்டி காட்டினேன். அப்படி உட்கார்ந்தீங்கன்னா நான் வசதியா கேட்க முடியும்.
அவர் தன் உடலை திருப்பி பெஞ்சை ஆர்வத்துடன் உற்று பார்த்தார். பிறகு பெஞ்சின் இரண்டு பக்கங்களிலும் கால்களை போட்டு அமர்ந்து சற்றே என்னை நோக்கி சாய்ந்தார். பிறகு அவர் பேசத் தொடங்கும் முன் தன்னைத்தானே ஒரு முறை பார்த்து கொண்டார். பிறகு ஜன்னலையும் கதவையும் பார்த்தார். அதன் பின் வாயிலிருந்த பைப்பை எடுத்து மேஜையின் மீது வைத்துவிட்டு பார்வையை என் மேல் திருப்பினார். என்னுடைய ரகசியம், அந்த பயங்கரமான ரகசியம் என்னவென்றால், நான் ஒரு கொலைகாரன். அவர் சொன்னது எனக்கு திகிலூட்டியது. அதே சமயம் அது என்னை ஆச்சரியத்திலையும் ஆழ்த்தியது. அவருடைய அதீதமான வினோதத்தன்மை ஏதோ ஏடாகூடமான ஒரு விஷயத்தை தான் சொல்லப் போகிறார் என்று என்னை ஆயத்தப்படுத்தியிருந்தது. நான் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு அவரை வெறிக்க, அவர் கூட கண்களில் பீதியை தேக்கியபடி என்னை வெறுத்தார். நான் பேச வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்தது போல தோன்றியது. ஆனால் என்னால் பேச முடியவில்லை. என்னதான் பேசுவது? பிறகு நான் பேசியது அபத்தமாக இருந்தது. ஆக இதுதான் உங்க மனசை அழுத்திக்கிட்டு இருந்ததா? அது என்னை பேய் போல துரத்துகிறது. பெஞ்சின் மீது வைத்திருந்த ஒரு கனமான கைகளையும் கோத்து கொண்டார். தங்களுக்கு பொறுமை உள்ளதா? தலையாட்டியபடி மேலே அதை பத்தி சொல்லுங்க என்றேன். இந்த வீட்டின் சரித்திரம் மட்டும் அப்படி இல்லாமல் இருந்தால் எதுவுமே நடந்திருக்காது என்று அவர் தொடங்கினார். தவிர அந்த மற்றொருவர் எனக்கு முன்பு இங்கிருந்தவர் தேவாலயத்து விடுதியிலேயே தங்கியிருந்ததால் நானும் இங்கே வந்திருக்க மாட்டேன். அதே சமயம் அந்த மற்றொருவர் ஆலயத்து விடுதியில சுகமாக இல்லை என்பதையும் நான் உரைத்தாக வேண்டும். அங்கே அவருக்கு தொல்லைகள் பல இருந்தன. அக்காரணம் தொட்டே அவர் இந்த வீட்டில் குடியேறினார். துவக்கத்தில் கொஞ்ச நாட்கள் தங்கி பார்க்கலாம் என்றுதான் அவர் நினைத்தார். அச்சமயத்தில் இந்த வீட்டில் மரஜாமானோ பணமோ எதுவுமே இல்லை. அவர் ஒரு வழியா சில பொருட்களை, இதோ இந்த மேஜை, பெஞ்சு, சில சமையலறை ஜாமான்கள், மாடியில் இருக்கும் மடக்கும் மெத்தை முதலியவற்றை வாங்கி போட்டார். முதலில் அவர் சிறிது காலம் தங்கி பார்க்க வேண்டும் என்ற யோசனையில்தான் இங்கே வந்தார் என்பதை நீங்கள் குறித்தி குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னந்தனியாக இருந்த இந்த வீடு அவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆனாலும் நிரந்தரமாக குடியேறும் முன்னர் வேறு சில விஷயங்களை அவர் உறுதி செய்து கொள்ள விரும்பினார். சில வீடுகள் பாதுகாப்பான உணர்வை தோற்றுவிக்கும், சில நிம்மதியை குலைத்துவிடும். அதனால் இந்த வீடு பாதுகாப்பான அம்சத்துடன் உள்ளதா என்பதை அவர் அறிய விரும்பினார்.
அந்த இடத்தில் பேச்சை சற்று நிறுத்தியவர் பிறகு உற்சாகத்துடன் சொன்னார், நண்பரே, தங்களுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்வேன். எப்போதுமே புது வீட்டுக்கு செல்லும் முன் நன்றாக சிந்திப்பீர்களாக. ஏனெனில் சில வீடுகள் அபாயமானவை. நான் தலையசைத்தேன். ஆமாம், ஈரமான சுவர்கள், மோசமான வடிகால், இது போல. அவர் மறுப்பது போல தலையாட்டினார். அல்ல, விஷயம் அதுவல்ல, அதனினும் சிக்கலது. அதாவது வீட்டினுள் நிலவும் அமானுஷ்யத்தை சொன்னேன். அவருடைய வெறித்த பார்வை ஊடுருவுகிறார் போல இருந்தது. இந்த வீட்டை தாங்கள் அபாயமாக உணரவில்லையா? நான் தோள்களை குலுக்கினேன். காலி வீடுங்க எல்லாமே ஒரு மாதிரியாத்தானே தெரியும் என்று சொன்னேன். நான் சொன்ன பதிலை அவர் எதிரொலித்து, இந்த வீடும் அதுபோல தோன்றுவதை தாங்கள் கவனித்தீர்களா என்று கேட்டார். அவர் கேட்டதைப் போலத்தான் நானும் மனதில் உணர்ந்திருந்தேன். ஆமா, இந்த வீடு வினோதமாக இருந்தது. ஆனால் உண்மையில் அந்த வினோதம் அந்த வீட்டால் ஏற்பட்டதல்ல, அவரால் ஏற்பட்டது. அவரின் நடவடிக்கை, பேசுகிற விதம் எல்லாமே ஒரு மாதிரியாக இருந்தது. பிறகு மற்ற காலி வீடுங்க மாதிரி தான் இதுவும் இருக்குது என்று பதிலளித்தேன். அவர் என்னை வித்தியாசமாக முறைத்து பார்த்தார். விந்தை, மாபெரும் விந்தை. தாங்கள் அதை உணராதது மாபெரும் விந்தை. ஆம், எனக்கு முன்பு இங்கே வசித்தவர் கூட துவக்கத்தில் அதை உணரவில்லை. இந்த அறை கூட, ஆமாம், இந்த அறை இருக்கிறதே, இதுதான் இருப்பதிலேயே அபாயமானது. இது அமானுஷ்யமாக தோன்றவில்லையா? பெரியவரின் பேச்சு என்னை இருப்பு கொள்ள விடாமல் செய்து கொண்டே போக அந்த இடத்திலேயே பேச்சை துண்டித்து கொண்டு போய்விட்டிருப்பேன். ஆனால் சூழ்நிலை சரியாகவில்லை. மழை முன்னரை விட வலுத்திருக்க இருள் வேறு சூழ ஆரம்பித்தது. அது தவிர இடி விழும் அபாயமும் உள்ளது. அந்த பெரியவர் பெஞ்சிலிருந்து எழுந்து கொண்டார். இந்த அறையில் நிலவும் வினோதத்தை இப்பொழுது சுட்டி காட்ட முடியும் என்று நினைக்கிறேன். அதை இருட்டில்தான் காட்ட முடியும். இப்பொழுது போதுமான அளவில் இருள் சூழ்ந்துள்ளது. அவர் அறையின் ஒரு கோடியில் இருந்த சின்னஞ்சிறு மேஜையின் மேலிருந்த விளக்கை ஏற்றி அதன் மேல் கண்ணாடி குமிழை பொருத்தி எனக்கு இடப்புறம் இருந்த மேஜையின் மேல் அதை வைத்தார். இப்பொழுது மேஜையை பார்த்தபடி அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார். நானும் அவர் சொன்னது போல செய்தேன். அந்த வெற்று அறையில் எனக்கு முன்னால் திரை சீலை இல்லாத ஐந்தாக தடுக்கப்பட்ட கண்ணாடி ஜன்னல் இருந்தது.
அவர் தன்னுடைய கனமான கையை என் தோளில் வைத்தபடி, நீங்க இப்பொழுது அமர்ந்திருக்கும் இடத்தில்தான் எனக்கு முன்பு இங்கே வசித்தவர் அமர்ந்து கொண்டு உணவு உண்பது வழக்கம் என்றார். அவர் சொன்னதற்கு நான் பதிலளிக்கவில்லை, திரும்பியும் பார்க்கவில்லை. ஆனால் அவர் என் பின்னால் நின்றிருந்ததால் வயிற்றுக்குள் கலக்கம் பிறந்தது. அவர் அப்பொழுது, தாங்கள் எதை பார்த்தீர்கள் என்பதை சொல்கிறீர்களா என்று கேட்டார். நான் அடிபணிந்து அந்த ஜன்னலை பார்க்கிறேன் என்றேன். அவ்வளவுதானா? ஜன்னலை திரும்பவும் நோக்கினேன். இல்லை, அதில என்னோட அஞ்சு பிம்பங்களை பார்க்கிறேன். அதுதான் அதுதான் எனக்கு முன்பிருந்தவர் தன்னந்தனியாக அமர்ந்து உணவு உட்கொள்ளும் பொழுது இதையேதான் பார்ப்பார். அவர் அந்த ஐந்து பிம்பங்களும் தனித்தனியாக உணவு உட்கொள்வதை கவனிப்பார். அவர் குடிநீரை ஊற்றும் போது அவையும் ஊற்றும். அவர் சிகரெட்டை பற்ற வைக்கும் போது அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிகரெட்டை பற்ற வைக்கும். அப்படித்தானே ஆகும். ஆக உங்க நண்பரான அந்த மதகுருவை இதுதான் பயமுறுத்திடுச்சா? ரெவரண்ட் ஜேம்ஸ் பேக்ஸ்டர், அதுதான் அவரின் பெயர். அந்த பெயரை மட்டும் தாங்கள் மறந்துவிடக்கூடாது. யாரேனும் தங்களை இந்த வீட்டில் வசிப்பது யாரென கேட்டால் அதற்கு தாங்கள் ரெவரண்ட் ஜேம்ஸ் பேக்ஸ்டர் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. நான் நான் நீங்க சொன்னது வேற யாருக்குமே தெரியாது. அதுக்கு நான் உத்தரவாதம். மிக்க சரி. அவர் சட்டென்று தன் குரலை சற்று கீழிறக்கி, இந்த விஷயத்த நான் சொன்ன முதல் மனிதர் தாங்கள்தான் என்றார். திரு பேக்ஸ்டர் காணாமல் போனதை பத்தி யாருமே கேட்கலையா? அவர் தலையை ஆட்டினார். இல்லை, அவரை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொண்டிருந்த திருமதி பெல்லோசுக்கு கூட இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் தலையை திருப்பி அவரின் மேல் விசித்திர பார்வை ஒன்றை வீசினேன். அவங்களுக்கும் தரையிலனா அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது நான் அவரில்லை என்பதை அவள் அறிய மாட்டாள். அதாவது நாங்கள் இருவருமே இடையே அதிக அளவு உருவ ஒற்றுமை இருந்தது. தாங்கள் அங்கிருந்து விடை பெறும்போது அவரின் புகைப்படத்தை காட்டுகிறேன். அப்பொழுது தெரியும் தங்களுக்கு.
மழை பெய்கிறதோ இல்லையோ, இந்த கட்டத்தில் கிளம்புவதாக தீர்மானித்து விட்டேன். நான் இங்கே இருக்க மழையை தவிர வேறு காரணம் எதுவும் இருப்பதாக தோன்றவில்லை. நான் எழுந்து நின்று, சரிங்க சார், உங்களோட ரகசியத்தை சொல்லி மனபாரத்தை இறக்கிட்டீங்க. உடனே அந்த பெரியவர் படபடத்து போனார். அவர் தொங்கியிருந்த தன் இரண்டு கைகளையும் கோப்பதும் விடுவிப்பதுமாக செய்தார். அதன் பின், ஐயா, தாங்கள் விடைபெறும் வேளை இன்னும் வரவில்லை. தாங்கள் பாதி கதையைத்தான் கேட்டீர்கள், மீதியை கேட்கவில்லையே. தாங்கள் மென்மையானவர். நான் மீதியை சொல்லி முடிக்கும் வரை சற்று பொறுமையாக காத்தால். நான் திரும்பவும் பெஞ்சின் மீது அமர்ந்து கொண்டேன். சரி, நீங்க சொல்றதுக்கு இன்னும் இருக்குதுன்னா சொல்லுங்க. திரும்பவும் அந்த பெரியவர் பேசினார். எனக்கு முன்பிருந்த அந்த மனிதர் உணவு உண்ணும் போது அந்த ஐந்து பிம்பங்களும் அதே போல் செய்யும் என்று நான் சொன்னேன் இல்லையா? அதே போல் அவர் சிகரெட் பற்ற வைக்கும் போதும் அவை அதே போல் செய்யும். இயற்கைதானே, இதில் என்ன மாற்றம் இருக்கும்? இயற்கைதான், நீங்க சொன்னது போலதான் எல்லாமும் இருந்தன. ஆனால் ஒரு நாள் இரவில், அந்த பயங்கர இரவில், அந்த இடத்தில் பெரியவர் கண்களில் பீதியை காட்டினார். என்னாச்சு? அன்று ஒரு வினோதமான அதே சமயம் பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்தது. எனக்கு முன்பு இங்கு வசித்த அவர் வழக்கம்போல் சிகரெட் பற்ற வைத்தபடி அந்த ஐந்து பிம்பங்களையும் கவனித்த போது அதில் இடது கோடியில் இருந்த பிம்பம் மட்டும் சிகரெட்டை அல்ல, மாறாக பைப் ஒன்றை பற்ற வைத்ததை பார்த்தார். நான் பட்டென்று சிரித்துவிட்டேன். என்ன சொல்றீங்க? அந்த பெரியவர் குதிப்படைந்தார் போல கைகளை பின்னிக் கொண்டார். அது சிறுவர் கதைகளில் வருவது போலதான் தோன்றும் என்பதை நான் அறிவேன். அதே சமயம் அது பயங்கரமானதும் கூட. நீங்க அந்த காட்சியை நேரில் பார்த்திருந்தால் திடுக்கிட்டு போயிருக்க மாட்டீர்கள். ஆமா, அது உண்மையா நடந்துச்சுன்னா நான் என் கண்ணால அதை பார்த்திருந்தேனா பயந்துட்டு இருப்பேன். நல்லது, அப்படித்தான் நிகழ்ந்தது. அதில் எந்தவித ஐயமும் இல்லை. அது திகிலூட்டுவதாக இருந்தது. அந்த பெரியவரே அக்காட்சியை நேரில் பார்த்தார் போல அவரின் குரலில் நடுக்கம் தெரிந்தது. ஆனா சார், நீங்க அதை பார்க்கல, திரு பேக்ஸ்டர் சொன்னதா? பெரியவர் என்னை முறைத்து பார்த்தார். அவரின் கண்கள் ஜொலித்தன. அந்த சம்பவம் நடந்ததை அறிவேன். நானே அதை நேரில் பார்த்தாற்போல் நிச்சயமாக அறிவேன். மேற்கொண்டு கேளுங்கள். இந்த சம்பவம் ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடந்தது. அவர் தினமும் இந்த காட்சியை திகிலுடன் பார்த்து கொண்டிருந்தார். ஆனா அவரு வீட்டை விட்டு வெளியே ஏன் போகல என்று கேட்டேன்.
அவருக்கு தைரியமில்லை. அந்த விஷயம் அதுவாகவே சரியாகிவிடும் என்ற நினைப்பிலும் அவர் இங்கேயே இருந்துவிட்டார். அவர் கிசுகிசுத்தார். ஆனா அது சரியாகலையா? ஆறாவது நாள் இரவு பெரியவர் மூச்சு திணறலுடன் அந்த ஐந்தாவது பிம்பம் கண்ணாடியை உடைத்து கொண்டு போய்விட்டது என்றார். போயிடுச்சா? ஆம், ஜன்னலை உடைத்து கொண்டு போய்விட்டது. அவர் அந்த வெற்று சட்டத்தை அச்சமுடன் பார்க்க மற்ற நான்கு பிம்பங்களும் அதே அச்சத்துடன் அவரை திரும்பி பார்த்தன. அவர் பீதியுடன் அந்த பிம்பங்களை பார்க்க அவையும் கண்களில் பீதியை தேக்கி அவரையும் அவருக்கு பின்னாலும் பார்த்தன. பிறகு அவருக்கு மூச்சு திணறியது. பெரியவர் தனக்கே மூச்சு திணறல் வந்தது போல திணறிக்கொண்டே சொன்னார். அவர் திணறிக்கொண்டே இருந்தார். காரணம், இரண்டு கைகள் அவருடைய கழுத்தை சுற்றி வளைத்து நெரித்தன. அந்த கைங்க அஞ்சாவது கண்ணாடியிலிருந்து உடைச்சிக்கிட்டு போன அதே கைங்களா? நான் விஷம சிரிப்பை மறைத்து கொண்டு பெரியவரைப் போல பயத்துடன் இருப்பதைப் போல காட்டிக்கொண்டு கேட்டேன். ஆம், அவர் சீறலுடன் பதில் சொல்லிக்கொண்டே தன்னுடைய கனமான கைகளை காட்டி என்னுடைய கைகள் என்றார். அன்று முதன் முதலாக பயந்து போனேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் பேச்சற்று பார்த்து கொண்டிருந்தோம். அவர் இன்னும் மூச்சரித்து கொண்டிருந்தார். பிறகு அவரை ஆசுவாசப்படுத்தும் எண்ணத்துடன் நான் என்னால் முடிந்தவரை குரலில் அமைதியை வரவைத்து கொண்டு, ஆக நீங்க தான் அந்த அஞ்சாவது பிம்பம் என்றேன். பெரியவர் மேஜையிலிருந்த பைப்பை சுட்டி காட்டினார். ஆம், நான் தான் அந்த பைப் ஸ்மோக்கர். எழுந்து நின்றுவிட்டேன். சீக்கிரம் கதவை நோக்கி ஓடும்படி சட்டென்று உள்மனது கூறியது. அதே சமயம் வேறு ஏதோ ஒன்று என்னை அங்கேயே தடுத்து நிறுத்தியது. ஒரு பயங்கரமான கற்பையின் கற்பனையில் தவித்து கொண்டிருக்கும் இந்த அப்பாவி பெரியவரை தனியே விட்டு செல்வது மனிதத்தன்மையற்ற செயல் என்று உதைத்தது. பெரியவரின் சுக்கு நூறான மனதை ஒன்று சேர்த்து அவரை சுய உணர்வுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் நான் புத்திசாலித்தனமான கேள்வி ஒன்றை கேட்டேன். எல்லாம் சரிதான், ஆனா அந்த பணத்தை என்ன பண்ணீங்க? இதை கேட்டதும் பெரியவர் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டார். அவரின் முகம் கோணிக்கொண்டது. பிறகு அவர் தன்னுடைய கைகளை முஷ்டியாக்கி வலிப்பு வந்தவர் போல தன் மார்பில் குத்திக் கொண்டே வலி நிறைந்த குரலில் சொன்னார். நான் நான் தான் அந்த பிணம். முற்றும்.